உடையார் பாகம் 1, அத்தியாயம் 34. பார்க்குளத்தின் அருகே புல் தரையில் போடப்பட்ட மர ஆசனத்தில் பிரம்மராயர் அசைந்து உட்கார ஆசனம் சற்று மண்ணில் இறங்கி பதிந்தது. கருவூர் தேவர் பிரம்மராயரின் மேனி வளப்பம் பார்த்து பேசினார். துறவியான எனக்கே சோழ தேசத்தை விட்டு விலக முடியவில்லையே, சேனாதிபதியான நீர் எப்படி விலகி போக முடியும்? பிரம்மராயரே, அரசருக்கு சமைப்பது யார்? என்ன சமைக்கிறார்கள்? அவருக்கு சமைப்பதை யார் ருசி பார்க்கிறார்கள் என்றெல்லாம் சற்று நாம் வேவு பார்க்க வேண்டும். அடிக்கடி ஆட்களை மாற்றி கொண்டிருக்க வேண்டும். பஞ்சவன் மாதேவிக்கு கவனம் போதாது என்பது என்னுடைய அபிப்பிராயம். பஞ்சவன் மாதேவிக்கு பக்கத்தில் மிக சரியான ஒரு பெண்மணியை அனுப்ப வேண்டும். பஞ்சவன் மாதேவி அன்பு உள்ளவர். ஆனால் அவருடைய திறமை பற்றி வரவர எனக்கு சந்தேகமாக இருக்கிறது. அரசரை சுற்றி சுற்றி வருவதில் அரசருக்கு அடுத்தபடியாக இருக்கின்ற இரண்டாவது வளையத்தை அவர் கவனிப்பதில்லை. அதை தன் சேடிகளிடம் ஒப்படைத்து விடுகிறார். அந்த சேடிகளுக்கு பொறுப்பு போதவில்லை. எனவே அவர்கள் பார்த்து கொடுப்பதை அரசர் உண்ணும்படியாக நேரிடுகிறது. அந்த இடத்தில் கூட விரல் நீட்டி என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது, யார் நடத்துகிறார்கள் என்று கேள்வி கேட்க ஆட்கள் வேண்டும். இது குறித்து உங்கள் எண்ணம் என்ன? நான் ஏற்பாடு செய்கிறேன். ஆனால் எப்படி இளவரசர் ராஜேந்திரரை என்னால் சமாளிக்க முடியவில்லையோ அதே போல பஞ்சவன் மாதேவி சில சமயம் தூக்கி எறிவதையும் என்னால் ஜீரணிக்க முடியவில்லை. அரசருக்கு முன்பு என்னோடு இருந்த நெருக்கம் மெல்ல மெல்ல குறைந்து வருகிறது. நானும் வயதின் தளர்வினால் சரி விட்டால் போதும் என்று விலகி நிற்கிறேனே தவிர விவேகமாய் முன்னின்று அதட்டி அந்த காரியத்தை செய்வதில் முனைப்பு காட்டுவதில்லை. இந்த பதவியை வேறு யாருக்கேனும் கொடுத்து விடலாமா என்று நினைக்கிறேன். உள்ளுக்குள் இது பற்றி ஒரு ஆசை இருக்கிறது என்று பிரம்மராயர் சொல்ல, எனக்கு தெரியும் உங்கள் ஆசை என்னவென்று எனக்கு நன்கு தெரியும். அருண்மொழியை பிரம்மராயராக மாற்ற வேண்டும் என்று நீங்கள் ஆசைப்படுகிறீர்கள் இல்லையா? ஆமாம், ராஜராஜ சோழருக்கு மட்டுமல்ல, ராஜேந்திரருக்கு அருகிலும் அருண்மொழிதான் இருக்க வேண்டும். அருண்மொழியை தவிர வேறு யாரும் இருக்கக்கூடாது. ஏன்? இது பரம்பரை சொத்தாக இருக்க வேண்டும் என்று நினைக்கிறீர்களா? ஆமாம், அரச பதவி எப்படி பரம்பரை சொத்தோ அதே போல சேனாதிபதி விஷயமும் பரம்பரை சொத்தாக இருந்தால் நல்லது. அது ஒரு பக்குவமான விஷயம் என்று கருதுகிறேன். இந்த சேனாதிபதி என்கிற பதவியின் சூட்சமத்தை ஒரு தகப்பன் தன் மகனுக்கு சொல்லிக் கொடுப்பது போல மற்ற எவரும் சொல்லிக் கொடுத்து விட முடியாது. இது கற்றுக்கொண்டு வருவதல்ல, அனுபவத்தின் பால் ஏற்படுவதும் அல்ல. பிரம்மராயராக இருப்பதற்கு பயிற்சி எடுத்துக்கொள்ள வேண்டும். அந்த பயிற்சியை ஒரு தகப்பன் தான் தன் மகனுக்கு தர முடியுமே தவிர வேறு எவ்விதமாகவும் ஒருவன் அதை அடைய முடியாது. அருண்மொழியை பிரம்மராயராக மாற்ற வேண்டும் என்பதற்காகவே காந்தலூர் கடிகை சாலையில் யுத்த பயிற்சி பெற அனுப்பி வைத்தேன். அது தவிர உலகியல் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று உங்களிடம் அனுப்பினேன். இத்தனை நாள் அருண்மொழி இங்கிருக்கிறான் என்பதாலேயே அவன் இதற்கு தகுதியானவன் என்பதை நிரூபித்து விட்டான்.
அவன் தகுதியானவனாக இல்லையெனில் மூன்றாம் நாள் நீங்கள் அவனை என்னிடம் திருப்பி அனுப்பியிருப்பீர்கள். அவன் அவ்வாறு வரவில்லை என்பது எனக்கு மிகுந்த சந்தோஷத்தை கொடுத்தது. உங்கள் மனதில் அவன் இடம் பிடித்து விட்டான் என்பது தெரிந்தது. கருவூர் தேவரே, அதிகாரமும் செல்வமும் எங்களுக்கு பரம்பரையாக வரவேண்டும் என்பதற்காகவே நான் இதை செய்யவில்லை. சோழ தேசத்திற்கு நான் கடன்பட்டிருக்கிறேன். என்னுடைய செல்வாக்கும் அதிகாரமும் என் குடும்ப சுகமும் மாமன்னர் ராஜராஜரால் எனக்கு கொடுக்கப்பட்டவை. அவர் கொடுத்ததற்கு நான் பதில் கொடுத்தேன். நிறையவில்லை, இன்னும் பாக்கி இருக்கிறது. அவர் என்னை உயரே தூக்கி வைத்ததற்கு ஈடாக நான் எதுவும் செய்யவில்லை. எனவே என்னை கொடுத்தது போல என் மகனையும் கொடுத்தால்தான் அது நல்லது என்று நினைக்கிறேன். சோழ தேசத்தை கட்டி காப்பதற்கு, வாழ வைப்பதற்கு திறமையான ஒரு சேனாதிபதியை நான் தயார் செய்வதை விட மிக முக்கியமான பணி வேறு என்ன இருக்க முடியும்? அற்புதமாக பேசுகிறீர் பிரம்மராயரே. அமன்குடி தேவதை உங்கள் நாக்கிலே இருக்கிறாள். அமன்குடிக்கு போய் வந்தீரா? இல்லை, போக வேண்டும் என்ற தாபம் இருக்கிறது. உங்களை பார்த்துவிட்டு அமன்குடிக்கு போகலாம் என்றிருக்கிறேன். நானும் அருண்மொழியும் போன பௌர்ணமிக்கு அமன்குடி போய் வந்தோம். என்ன அழகு, என்ன அழகு! 8 கைகளும் செழித்த முகமும் சிங்கத்தின் மீது தூக்கி வைத்த காலும், அடேயப்பா, அந்த கம்பீரம் எப்படி பரவசப்படுத்துகிறது! அந்த இடத்தில் ஒரு சூடு பரவி உடம்பு முழுவதும் தாக்குகிறது. மறுபடியும் சொல்கிறேன், சாக்த உபாசத்தை, சக்தி வழிபாட்டை மிக மிக அழகாக, மிக நேர்மையாக நீங்கள் செய்திருக்கிறீர்கள். அதனால்தான் அந்த தேவதை அங்கே குடியிருக்கிறாள். அந்த தேவதை அங்கு குடியிருப்பதால் தான் உங்கள் குலமும் உங்கள் செல்வாக்கும் உங்கள் வீரமும் கொடி கட்டி பறக்கின்றன. உங்களை அவள் கண்ணின் இமை போல காக்கிறாள். உங்களுக்காக சோழ தேசத்தையும் காக்கிறாள். மன்னரின் உடல்நிலை பற்றி எனக்கு எப்போது கவலை வந்ததோ அப்போதே இது வெறும் உடல்நிலை கோளாறு அல்ல, வேறு ஏதோ விஷயம் என்று உள்ளுணர்வு தட்டியது. தட்டும். உங்களை போன்ற சக்தி வழிபாட்டாளருக்கு உள்ளுணர்வு அதிகம் பேசும். அது சரியாகவும் இருக்கும். நீங்கள் யோசித்தது சரி. மாமன்னர் ராஜராஜரை குறிவைத்து பல்வேறு விதமான தாக்குதல்கள் இருக்கின்றன. கொல்லிமலையிலிருந்து ஒரு கூட்டம் தவறான விஷயங்களை மன்னரை நோக்கி அனுப்பி கொண்டிருக்கிறது. மன்னருக்கு துணையாக இருப்பவர்களை நோக்கியும் அனுப்பி கொண்டிருக்கிறது. அது என்னை நோக்கியும் வந்தது. கருவூர் தேவர் சொல்லி நிறுத்தினார். என்ன அது? பிரம்மராயர் கேட்க, இரவு சொல்கிறேன். பகலை விட இரவு நேரத்தில் தவறான விஷயங்களின் உக்கிரம் அதிகமாக இருக்கும். தவறான விஷயங்கள் என்று எதை சொல்கிறீர்கள்? துர்தேவதைகளின் நடமாட்டத்தை சொல்கிறேன். என்ன, கருவூர் தேவர் இருக்கும் இடத்தில் துர்தேவதைகள் இருக்குமா? ஏவுவார்கள், ஏவி பார்ப்பார்கள். அவர்களுக்கு என்ன? ஏதாவது செய்து ராஜராஜரையும் ராஜேந்திரரையும் குப்புற கவிழ்க்க வேண்டும். சோழ தேசத்தில் மீன்கொடி பறக்க வேண்டும். இது நடக்குமா? நான் நடக்க விடமாட்டேன். கருவூர் தேவர் ஓங்கி தொடையில் அடித்துக்கொண்டு பல் கடித்தார்.
கருவூர் தேவர் கோபப்பட்டு நான் பார்த்ததில்லையே. இது மனிதர்கள் மீதுள்ள கோபம் அல்ல. மனிதர்களை கருவியாக்கி சில ஹட யோகிகள் செய்கின்ற அபத்தம். அரசரை கவிழ்க்க பேய் பிசாசங்களை நாடுகின்ற துர்க்குணம். யார் அந்த அடயோகி? பிரம்மராயர் ஆவலோடு கேட்டார். ரவிதாசனுடைய மகன். ரவிதாசனின் மகனா? இன்னும் அவர்கள் அடங்கவில்லையா? பிரம்மராயர் கவலையோடு கேட்டார். இல்லை, பெருத்து விட்டார்கள். பெரிய கூட்டமாக மறுபடியும் திரண்டு விட்டார்கள். கருவூர் தேவர் கவலையோடு சொன்னார். பிரம்மராயரின் மனது இப்போது ரவிதாசன் மகன் எப்படி இருப்பான் என்று தேடியது. அவர்கள் இருவரும் அமைதியாய் தரை பார்த்து கொண்டிருந்தார்கள். அருகிலுள்ள குளத்து நீரிலிருந்து மெல்லியதாய் கொப்புளங்கள் கிளம்பின. சேறு நிரம்பிய நீர்நிலையும் முள் நிறைந்த காடும் பாழடைந்த மண்டபமும் பராமரிக்கப்படாத கோயில் வளாகமும் இடுகாடும் சுடுகாடும் வெட்ட வெளியும் தீய சக்திகள் வந்து இறங்குவதற்கு வசதியான இடங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கின்றன. கருவூர் தேவரே, இத்தனை வயது வாழ்ந்து பல யுத்தங்களில் பங்கு பெற்று இந்த தேசத்தின் பல மூலை முடுக்குகளில் பயணம் செய்து இரவும் பகலும் மனிதர் தங்க முடியாத இடங்களில் தங்கி பல அனுபவங்களை நான் பெற்றிருந்தாலும் நீங்கள் இப்போது பேசிக் கொண்டிருக்கிறீர்களே பேய் பிசாசு என்று, அவைகளை நான் சந்தித்ததே இல்லை. இது அறிவுள்ளவர்களின் சூழ்ச்சி என்றுதான் எனக்கு தோன்றுகிறது. பாமரர்களை பயமுறுத்த தன் வழிக்கு கொண்டு வர தன்னை மற்றவர்களை விட அறிவாளி என்று காட்டிக்கொள்ள யாரோ இந்த பேய் கதைகளை விதவிதமாக பரப்பிக் கொண்டிருக்கிறார்கள் என்று தோன்றுகிறது. காலம் காலமாக பரப்பப்பட்ட இந்த செய்தி கண் காது மூக்கு முளைத்து ஒரு உருவமாக நம்மிடையே நடமாடிக்கொண்டு இருக்கிறது. அனுபவம் இன்மையாலும் அறிந்து கொள்ளும் ஆசையாலும் கேட்கிறேன், பேய்கள் உண்டா? பிரம்மராயர் கேட்டார். கருவூர் தேவர் பிரம்மராயரின் கேள்விக்கு பதில் சொல்லாமல் தலை குனிந்து அமர்ந்திருந்தார். பிரம்மராயர் பற்றி யோசித்தார். வாழ்வு தாண்டி இந்த பிரபஞ்சம் பற்றி மனிதன் அதிகம் அறிந்து கொள்ள வேண்டி இருக்கிறது. அதில் எல்லா மனிதர்களும் ஈடுபடாமல் சில மனிதர்கள் மட்டும், சில இனத்தார் மட்டும் குறிப்பாக இந்த கேள்வி விசாரணைகளில் ஈடுபட்டு மெல்ல மெல்ல தெளிந்து கொண்டு வருகிறார்கள். மிக நல்ல தெளிவுக்கும் வந்துவிட்டார்கள். அப்படிப்பட்ட மனிதர்களை அந்தணர்கள் என்று உலகத்தார் அழைக்கிறார்கள். ஆனால் இங்கு ஒரு அந்தணன் அந்த தெளிவு பற்றி எந்தவித ஞானமும் இல்லாமல் சத்திரியனைப் போல உலகத்தின் பல பக்கமும் நகர்ந்து வாள் உருவி போர் செய்துவிட்டு இப்பொழுது பேய் உண்டா என்று கேட்கிறான். ஒரு குலம் தன்னுடைய அடிப்படையான வேலையை விட்டு வேறு இடத்திற்கு திசை மாறி சக்தி வழிபாட்டை முழுமையாக செய்யாது அங்கும் இல்லாமல் இங்கும் இல்லாமல் இரண்டாம் கெட்டானாக மாறிவிட்டது. மும்முடி சோழ பிரம்மராயர் மிகுந்த கெட்டிக்காரர். போர்க்களத்தில் பெரும் சாமர்த்தியம் காட்டியவர். இவரால் சோழ தேசத்திற்கு மிக பெருமை. ஆனாலும் பல்வேறு விஷயங்களில் இவர் சரியான முடிவெடுக்காமல் அந்த முடிவுகளால் சோழ தேசம் நஷ்டப்படும்படி செய்திருக்கிறார். காரியங்களை வேகமாக முடிப்பதற்கு தடை செய்திருக்கிறார்.
இன்னும் பொறுத்து பார்ப்போம் என்று சத்திரிய குணத்திற்கு எதிரான அந்தன குணத்தை போரில் பிரயோகம் செய்திருக்கிறார். அந்த தாமதத்தால் ஒரு உயிருக்கு 10 உயிராக இழப்பும் ஏற்பட்டிருக்கிறது. பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்று ஒரு பேராவல் இவருக்கு இருக்கிறது. அரசவை பெண்டிருக்கு அதிக முக்கியத்துவம் முதலில் கொடுத்தது பிரம்மராயர்தான். இதனால் அந்த வீட்டுக்குள்ளே, அரசரின் அரண்மனைக்குள்ளே பல சிக்கல்கள் ஏற்பட்டன. குந்தவை தேவி சகலமும் அறிந்தவள் போல நடப்பதும் நிற்பதும் பேசுவதுமாக இருக்கிறாள். அவள் அறிவுள்ள பெண்தான். ஆனால் ஒரு ஆணின் அனுபவம் ஒரு காலம் ஒரு பெண்ணுக்கு வராது. வாள் எடுத்து போர் செய்து முகத்தில் வெட்டு வாங்கி வலியில் துடித்து முகத்தில் ரத்தம் வழிய ஆக்ரோஷத்துடன் குதிரை ஏறி போர்க்களத்திற்குள் புகுந்து தன்னை வெட்டியவனை தேடி துரத்தி துரத்தி வெட்டுகின்ற ஆக்ரோஷம் ஒரு பெண்ணுக்கு வராது. இது வராத வரையில் ஒரு பக்கத்து அனுபவம் இருட்டாகத்தான் இருக்கும். வாழ்க்கை வன்முறையானது. வாழ்க்கையின் எல்லா வளர்ச்சியும் வன்முறையை சார்ந்தது. உயிரினங்கள் பலதும் வன்முறையையே வாழ்க்கையின் அடிநாதமாக கொண்டிருக்கின்ற பொழுது இங்கே மென்மை பற்றி பேசுவது முட்டாள்தனம். பெண்களின் மென்மை பல இடங்களில் உதவாது. இது இந்த அந்தணருக்கு தெரியவில்லை. பெண்களை உற்சாகப்படுத்துகிறேன் என்று அரண்மனை பெண்டிரோடு அரசியல் பேச இங்கே குழப்பங்கள் ஏற்பட்டு வருகின்றன. அரண்மனை பெண்டிரிடம் அரசியல் பேசியது போலவே இங்கும் பேய் பற்றி தெரியாமல் என்று பேசுகிறார். கேட்கவே பரிதாபமாக இருக்கிறது. என்ன செய்வது? இந்த இடம் நாற்றம் எடுத்து கொண்டிருக்கிறது, இறுக்கமாகி கொண்டிருக்கிறது, ஒரு பரபரப்பு ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது, ஒரு மெல்லிய வெப்பம் படர்ந்து கொண்டிருக்கிறது. இங்கு மறுபடியும் ஏதோ ஒரு ஏவல் வேலை நடைபெறப் போகிறது. அந்த ஏவல் வேலை யாரை நோக்கி என்று தெரியவில்லை. ஆனால் தன்னால் வர முடியும் என்று அகங்காரமாக காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். என்ன செய்து விடுவாய் என்று இருமாப்பாய் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். இதுவரை எதுவும் செய்யவில்லை, ஆனால் செய்ய வேண்டும். அப்படி செய்வதற்கு முன்பு இப்படி செய்வார்கள் என்று அரசாங்கத்தின் உச்சி கிளையில் உள்ள இவரை போன்றவர்களாவது தெரிந்து கொள்ள வேண்டும். நல்லது, அப்படித்தான் நடக்க வேண்டும் என்றால் இந்த அந்தணருக்கு பேய் பற்றியும் கற்றுக் கொடுக்கலாம். கருவூர் தேவர் நிமிர்ந்து நாலா பக்கமும் பார்த்தார். அந்த இடத்தை மெல்ல சுற்றி வந்தார். பார்க்குளத்திற்கு அருகே வெப்பம் அதிகமாகியது. நீர்நிலைக்கு அருகே வரும்பொழுது இடம் குளுமையாகத்தானே மாற வேண்டும். ஏன் வெப்பம் ஏற்படுகிறது என்று நீர்நிலையின் மேற்பரப்பை உற்று பார்க்க கொப்புளங்கள் அதிகமாயின. சட்டென்று திரும்பி பிரம்மராயரை பார்த்தார். பிரம்மராயர் ஆலமர ஆசனத்தின் மீது அமர்ந்து கால் மீது கால் போட்டு வலக்கை சுண்டி விரலால் பல்லெடுக்கில் சிக்கிக் கொண்டிருக்கின்ற ஏதோ உணவுப் பொருளை எடுக்க முயற்சிப்பதை பார்த்து, அடடே, தவறல்லவா செய்து கொண்டிருக்கிறார் என்று கருவூர் தேவர் பதறினார். மீதியை அடுத்த அத்தியாயத்தில் காணலாம்.
அத்தியாயம் 35. பல்லிடுக்கில் கை வைத்து கை விரல்களை எச்சில் செய்து கொள்வது, சிறுநீர் கழித்துவிட்டு கால் அலம்பாமல் வருவது, மூக்கு சளி உடம்பின் மீது படுவது, கண்ணில் உள்ள ஈழை கை நகங்களில் தங்கிவிடுவது போன்றவை பீடையான அறிகுறிகளாகும். பீடையான அறிகுறிகள் உள்ள இடத்தில் தீய சக்திகள் கடுமையாக தாக்கும். இதோ பிரம்மராயர் வாங்கிக் கொள்ளப் போகிறார். இந்த பக்கம் ஏதோ ஒன்று எழும்ப போகிறது. எழும்புகிற வேகம் பார்த்தால் மிக உக்கிரமாக இருக்கும் போல இருக்கிறது. பிரம்மராயரை சுற்றி கோடு போட்டு அது அவரை தாக்க விடாமல் செய்துவிடலாம். ஆனால் பிரம்மராயர் அனுபவம் வேண்டும் என்று சொல்கிறாரே, என்ன செய்வது? ஒரு அந்தணருக்கு அனுபவம் தருவது நல்லதல்லவா? அதுவும் அரச பதவியில் உயர் நிலையில் இருக்கின்ற ஒருவருக்கு இப்படியும் உலகத்தில் ஆட்கள் இருக்கிறார்கள் என்று வேறு ஒரு விஷயமும் தெரிய வைப்பது நல்லதுதானே? அவர்களை அடக்க நான் போக முடியுமா? பிரம்மராயர் தானே வாளேந்தி கொல்லிமலை நோக்கி போக வேண்டும். கருவூர் தேவர் மறுபடியும் சுற்றுமுற்றும் பார்த்தார். தொலைவில் அருண்மொழி கை கட்டி நின்றிருந்தான். இன்னும் சற்று தூரத்தில் கருவூர் தேவரின் சீடர்கள் தங்களுக்குள் பேசிக் கொண்டிருந்தார்கள். கருவூர் தேவர் அவர்களை நோக்கி கை தட்டினார். அவர்கள் ஓடி வந்தார்கள். என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள்? ஐயா, எங்களுக்குள் பேசிக் கொண்டிருக்கிறோம். மாலை நெருங்கிவிட்டது. அந்தி நேரத்தில் செய்ய வேண்டிய ஜபதபங்களை செய்யுங்கள் என்று கட்டளையிட்டார். குளத்தில் கை கால்களை கழுவிக்கொள்ள ஒருவன் இறங்க அவனை தடுத்தார். வேண்டாம், மந்திரத்தாலேயே உடம்பை சுத்தம் செய்து கொள். நீரற்ற இடத்தில் குளிக்க வேண்டும் என்று சொன்னால் எப்படி குளிப்பது என்று சொல்லிக் கொடுத்திருக்கிறேன் அல்லவா? மந்திரத்தால் உன் உடம்பை சுத்தம் செய்து கொண்டு மந்திர ஜபம் இடைவிடாமல் செய்ய துவங்கு என்றார். அருண்மொழியை நோக்கி கை காட்டினார். அருண்மொழி சட்டென்று திரும்பி ஓடி வந்து ஐயா என்று பணிவாக கை கூப்பினான். கருவூர் தேவர் அவன் தலையை தடவி கொடுத்து நெஞ்சை நீவினார். இங்கு எது நடந்தாலும் இந்த இடத்தை விட்டு ஒரு பொழுதும் அசையக்கூடாது. ஐயா, இது என் கட்டளை. இங்கு எது நடந்தாலும் ஒரு பொழுதும் இந்த இடம் விட்டு நீ அசையக்கூடாது. உத்தரவு ஐயா. மறுபடியும் கை கூப்பினான். நீர் கொப்புளம் அதிகமாகியது. என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள்? பிரம்மராயர் திரும்பினார். நீரின் மேற்பரப்பையே பார்த்து கொண்டிருக்கிற கருவூர் தேவருக்கு அருகில் வந்து நின்றார். பிரம்மராயர் கையில் இன்னும் எச்சில் இருந்தது. பளிச்சென்று நீர்த்தளத்திலிருந்து ஒரு வேகம் பொங்கி மேல் எழும்பி தடீரென்று தரையில் சிதறியது. யாரோ உள்ளிருந்து எழும்பி வெளியே வந்தது போல கனநேரம் ஒரு தோற்றம் ஏற்பட்டது. இப்பொழுது தோன்றியது ஒரு பெண். பெரிய முலைகளும் கோரமான முகமும் நிர்வாணமுமான ஒரு பெண். அந்த இடத்தில் சட்டென்று மிக மோசமான ஒரு நாற்றம் ஏற்பட்டது. அந்த உருவம் சூட்சுமமாக இருந்ததால் கருவூர் தேவருக்கு மட்டுமே அது தெரிந்தது. பிரம்மராயர் சற்று கலவரமாகி கருவூர் தேவரையும் நீர்நிலையையும் மறுபடியும் பார்க்க அவர் கைகளை பளிச்சென்று அந்த பிசாசு இழுத்து நீருக்குள் போட்டது. பிரம்மராயர் குளத்தில் தலைக்குப்புற விழுந்தார். அகன்ற மார்பும் பலமான இடுப்பும் உறுதியான தொடைகளும் புஜங்களும் உள்ள கனமான பிரம்மராயரை நல்ல வலுவுள்ள மனிதன் இழுத்து போடுவது கூட கடினம்.
வர்மக்கலை தெரிந்தவர்கள் மட்டுமே பலவீனமான நேரத்தில் பலவீனமான இடத்தில் தாக்கி நெம்புகோல் தந்திரத்தை பயன்படுத்தி இப்படி ஒரு ஆளை புரட்டி போட முடியும். எதிரே எவரும் இல்லாமல் சட்டென்று கால் விரிய மேலே பறந்து தலை குப்புற தண்ணீரில் தான் விழுந்ததை பார்த்து பிரம்மராயர் திகைத்து போனார். நீருக்குள் தலை குப்புற இறங்கி தரை தொட்டார். திரும்ப முயற்சிக்கிற போது காலை தரைக்கு கொண்டு வர முடியாத வண்ணம் அவரை அப்படியே யாரோ பிடித்திருந்தார்கள். உதற முயற்சிக்க மூச்சு திணறியது. உடம்பை ஆட்ட நீரலைகள் எழும்பின. ஆனால் என்ன செய்தும் உடம்பை நேராக்க முடியவில்லை. தலையை மேல் பக்கம் கொண்டு வர முடியவில்லை. காலை உதைத்தால் தானே மேலே போக முடியும். அவர் சேற்றில் கை ஊன்றி உதறி எழுந்திருக்க முயற்சிக்கின்ற போது இன்னும் சேற்றுக்குள் அழுத்தப்படுவது தெரிந்தது. ஹரி என்று கத்த வாயெடுத்த போது வேறு யாரோ வந்து கூர்மையான ஆயுதத்தால் சட்டென்று எதையோ அறுத்தார்கள். இப்படித்தான் அதை உணர முடிந்தது. தன்னை சுற்றி இருந்த ஏதோ ஒன்றை 2-3 வீச்சுக்களில் யாரோ வெட்டி வீழ்த்துகிறார்கள் என்று உணர முடிந்தது. அப்படி வெட்டி வீழ்த்திய பிறகு உடம்பு நீருக்குள் போனதும் சாதாரணமாய் தானாக திரும்புமே, அப்படி திரும்பி நேராகியது. பிரம்மராயர் காலை உதறி வெளியே வந்தார். தலை தூக்கினார். நீர் மட்டத்துக்கு மேல் வந்து ஆழ்ந்து சுவாசித்தார். கண்களை நீர் மறைத்தது. எதிரே என்ன நடக்கிறது என்று தெரியவில்லை. தலையை சிலுப்பினார். நகர்ந்து கரை நோக்கி போய் கண் திறந்து பார்த்தார். எதிரே கருவூர் தேவர் வாளை கையில் ஏந்தியவர் போல கைகளை விரித்து கொண்டு மிகுந்த கோபத்தோடு கர்ஜித்து கொண்டிருப்பது கேட்டது. அந்த ஹூங்காரம் வெட்டி நாசம் செய்து விடுவேன் என்று தெரிவித்தது. ஆனால் யாரிடம் தெரிவிக்கிறார் என்று புரியவில்லை. கருவூர் தேவர் படி இறங்கி கை நீட்டினார். அவர் நீட்டிய கையை பிரம்மராயர் பற்றி கொள்ள மேலே இழுத்து வந்தார். கரை பக்கம் சேர்த்தார். அவருடைய உதவியாளர்கள் முன்னே ஓடி வந்தார்கள். அவர்களை உலர்ந்த துணிகள் கொண்டு வர சொல்ல தலை தெறிக்க ஓடினார்கள். ஒருவன் தன்னுடைய மேல் துணியால் பிரம்மராயரின் முதுகிலும் மார்பிலும் உள்ள நீரை துடைக்க துவங்கினான். என்ன நடந்தது? பிரம்மராயர் குரலில் ஒரு பயத்தோடு கேட்க, பிரம்மராயருக்கு இது மனுஷ சக்தி அல்ல, அமானுஷ்ய சக்தியின் வேலை என்பது புரிந்தது. ஆனால் அதை நம்பவும் அவர் மனம் தயாராக இல்லை. என்ன நடந்தது? ஏன் இப்படி விழுந்தேன்? மீண்டும் கேட்டார். நான் உங்களுக்கு சொன்ன விஷயம்தான் பிரம்மராயரே. நேரடியாக யுத்தத்துக்கு வர முடியாதவர்கள் அதர்வன வேதம் தெரிந்ததாலேயே தீய சக்திகளை அரசன் மீது ஏவுவதற்கு முன்பு பழையாறையிலும் உடையாளூரிலும் இருப்பவர்களை மிரட்டி பார்க்கிறார்கள். அப்பாவி மக்களுக்கும் அதிகாரிகளுக்கும் தொந்தரவு கொடுக்கிறார்கள். ஊர் கலவரமாகட்டும் என்று நினைக்கிறார்கள். உடையாளூரில் கருவூர் தேவர் இருக்கிறார். இருந்தாலும் என்ன, நம்மால் பிரயோகிக்க முடியாதா என்ற மமதையில் செயல்படுகிறார்கள். அப்படியென்றால் என்னை நீரில் தள்ளியது பைசாசமா? ஆம். இப்படி செய்ய இயலுமா?
இயலும். ரவிதாசன் மகனா இதை செய்கிறான்? ஆமாம். ஓரளவு இங்கு நடந்த விஷயம் பற்றி எனக்கு சந்தோஷம். சோழ அதிகாரிகளில் மிக முக்கியமானவரான உங்களுக்கு இது கண்ணெதிரே தெரிந்துவிட்டது. இது பற்றி உங்களுக்கு ஒரு அனுபவம் ஏற்பட்டுவிட்டது. இதன் அடிப்படையான விஷயங்களை நான் இப்போது கற்றுக் கொடுக்க முன்வந்தால் நீங்கள் மனமாற கற்றுக்கொள்வீர்கள். இதை எப்படி எதிர்ப்பது என்று நான் உங்களுக்கு சொல்லித்தந்தால் நீங்கள் அதை மிக எளிதாக புரிந்து கொள்வீர்கள். நம்பிக்கை இல்லாதவரால் இதை எதிர்க்க எப்படி கற்றுக்கொள்ள முடியும்? இப்போது இந்த விஷயம் உண்மை என்று உங்களுக்கு ஒரு அபிப்பிராயம் ஏற்பட்டுவிட்டதல்லவா? ஆம், பிரம்மராயர் அமைதியாக சொன்னார். கருவூர் தேவரை நோக்கி கை கூப்பினார். என்னை நீங்கள்தான் காப்பாற்றினீர்கள் என்பது நீருக்குள் மூழ்கி கொண்டிருக்கும் போதே தெரிந்துவிட்டது. வெளியே நீங்கள் கையில் வாள் ஏந்திய பாவனையோடு இருந்ததை பார்த்தபோது என்னை சுற்றி கத்தி வீசி விடுவித்தீர்கள் என்பது புரிந்துவிட்டது. உங்களுடைய மகத்தான சக்தியை நான் கண்ணார அனுபவித்தேன். என்னை காப்பாற்றியதற்கு நன்றி. மறுபடியும் என் சார்பாகவும் என் மகன் சார்பாகவும் உங்களை நமஸ்கரிக்க விழைகிறேன். வேண்டாம் வேண்டாம். கருவூர் தேவர் கை நீட்ட பிரம்மராயர் அதை புறக்கணித்து விட்டு தனது நெற்றியை கருவூர் தேவரின் காலில் வைத்து எழுந்து நின்றார். அந்தணன் என்பவன் யாரையும் வணங்க வேண்டிய அவசியமில்லை என்று சொல்வார்கள். அது தவறு. ஞானிகளையும் குருமார்களையும் ஒரு அந்தணன் வணங்கி மரியாதை செய்யத்தான் வேண்டும். அந்த பைசாசம் ஏன் என்னை தாக்கியது? சொல்லியிருப்பார்கள், யார் அங்கு முக்கியமானவரோ அவரை அடி என்று. இங்கு முக்கியமானவர் நீங்கள் இல்லையா? பிரம்மராயர் தனது கேள்வி வித்தையால் கருவூர் தேவரை சந்தேகத்துடன் வினவினார். இல்லை, நான் முக்கியமில்லை. நான் அவர்களால் தொடப்பட முடியாதவன். என்னை அசைக்க முடியாது என்று அவர்களுக்கு தெரியும். அவர்கள் எனக்கு அருகே இருப்பவர்களை அசைத்து பார்ப்பார்கள். என் வீட்டு ஓடுகளை நகர்த்த முயற்சி செய்வார்கள். எனது வேலைக்காரியை, பணியாட்களை, சீடர்களை தாக்குவதற்கு முயற்சி செய்வார்கள் என்று நான் நினைத்தேன். ஆனால் என் விருந்தாளியான உங்களை தாக்கிவிட்டார்கள். நான் இதற்கு பதில் சொல்லாது விட மாட்டேன். இந்த நேரம் பிரம்மராயரை புரட்டிவிட்டதாக அங்கே அவர்கள் கொக்கரித்து கொண்டு இருப்பார்கள். இதை அறவே தடுப்பது எப்படி? எங்கு இருக்கிறார்களோ அங்கு போய் தாக்கி அவர்களுடைய இடத்தை சின்ன பின்னப்படுத்த வேண்டும். அவர்கள் பூஜையை குலைக்க வேண்டும். இந்நேரம் அரசரிடமும் போயிருப்பார்களோ? அரசரிடம் போக முடியாது. அவரிடம் மந்திர தீட்சை பெற்ற ஒரு அரைஞான் கயிறு இருக்கிறது. அதுவும் தவிர அரசர் சிவன் கோவில் கட்ட வேண்டும் என்ற எண்ணத்தில் மிகுந்த நியதிகளோடு வாழ்கிறார். விரதம் இருப்பது போல் தினமும் பஞ்சாட்சரம் ஓதி தன்னை சுற்றி திக்கு கட்டி கொண்டே இருக்கிறார். இதை செய்யும்படி அவருக்கு நம்பியாண்டான் நம்பி சொல்லி இருக்கிறார். தேவார திருவாசகங்களை சிதம்பரத்திலிருந்து கண்டுபிடித்து கொண்டு வந்தபோது நம்பியாண்டார் நம்பியோடு பல மாதங்கள் மன்னர் ராஜராஜர் தங்கி இருந்திருக்கிறார். பல்வேறு விஷயங்களை நம்பியாண்டார் நம்பி சொல்ல கற்றுக்கொண்டிருக்கிறார். மந்திர ஜபங்களும் மூச்சு பயிற்சியும் குண்டலினி யோகமும் ஹட யோகமும் செய்வதால் தான் அவருடைய எண்ணங்கள் உயர்வாக போய்கொண்டிருக்கின்றன.
கடந்த 6 வருடங்களாக நம்பியாண்டார் நம்பியின் தொடர்பு இன்னும் வலுவாகிவிட்டது. நம்பியாண்டார் நம்பி சொல்வது போல அவருக்கு திருத்தொண்ட புராண கதைகள் சொல்ல வேறு எவரும் கிடைக்கவில்லை. பண்டிதர்கள் சொன்னால் அரசருக்கு அது சுவையாக இல்லை. கண்களில் நீர் வழிய உள்ளமுருகி சிவனடியார்களின் புராணத்தை நம்பியாண்டார் நம்பி சொல்லும்போது அரசர் நெகிழ்ந்து விடுகிறார். ஒரு நல்ல சத் சங்கம் அங்கு ஏற்பட்டு அரசரை வலுவாக்கி இருக்கிறது. இப்போது அரசர் மனைவியை தவிர வேறு எந்த பெண்களோடும் கூடுவதில்லை. இந்த மாதிரி ஒழுக்க நெறிகளாலும் பைசாசங்கள் அவரை அண்டுவதில்லை. ஆனாலும் ரவிதாசன் குடும்பம் இடையராது வீழ்த்த முயற்சி செய்யும். எங்கு தவறு நடக்கும் என்று காத்திருந்து தவறை ஏற்பட வைத்து தடுமாற வைக்கும். அப்படியென்றால் நான் என்ன தவறு செய்திருக்கிறேன்? அந்தணனான என்னை எப்படி பைசாசம் தீண்டியது? நீங்கள் ஜபதபங்கள் செய்வதில்லை பிரம்மராயரே. மனம் ஒருமித்து உட்காருவதில்லை. நாலா பக்கமும் அலைபாய்ந்து சிந்திக்கிறீர்கள். அது தவிர கண்ட இடங்களில் சாப்பிடுகிறீர்கள். சுத்தம் போதவில்லை. அதனால் மிக எளிதில் பைசாசம் உங்களை தாக்கிவிட்டது. மிக வலுவான பைசாசம் அது உங்களை பழிவாங்கியிருக்கும். ஆனால் வரும் என்று தெரிந்து நான் கவனமாக இருந்ததால் அதனால் எதுவும் செய்ய முடியவில்லை. உங்களுக்கு சரியாக வழிகாட்ட எவரும் இல்லை பிரம்மராயரே. உங்களை உயரத்தில் வைத்து எல்லோரும் விலகி விடுகிறார்கள். நீங்கள் தனியாளாய் தவித்துக் கொண்டிருக்கிறீர்கள். மனம் வலுப்பட்டு இன்னும் அதிகமாக பக்தி விஷயத்தில் ஈடுபட்டு உங்களை வலுப்படுத்தி கொள்ள வேண்டிய நேரம் இது. நீங்கள் அப்படி இருந்தவர்தான். இடையே பல்வேறு பிரச்சனைகளால் உங்கள் ஒழுக்கங்களை நழுவ விட்டுவிட்டீர்கள். ஒழுக்கம் குறைந்தவர்களை பைசாசம் எளிதில் தாக்கும். அதோ அருண்மொழியை பாருங்கள். நான் ஒரு கோடு கிழித்து நகராதே என்று சொன்னேன். இந்த கணம் வரை அவன் நகரவே இல்லை. ஒரு நல்ல விஷயம் சொல்லட்டுமா? சோழ சமுதாயத்திற்கு ஒரு பிரம்மராயர் கிடைத்து விட்டார். நீங்கள் ஆசைப்பட்டது போல உங்கள் மகன் வெகு நிச்சயம் சோழ சமுதாயத்தில் பிரம்மராயராக வருவான். சேனாதிபதியாக பதவி ஏற்பான். பிரம்மராயர் என்கிற பட்டமும் சேனாதிபதி என்கிற பதவியும் அவனுக்கு நிச்சயம் கிடைக்கும். அவன் உங்களை விட இன்னும் பல போர்களில் ஈடுபட்டு உங்களை விட நிறைய உன்னதமான விஷயங்களை அடைந்து வெகு நலமாக அவன் வாழ்வான். கேட்கவே சந்தோஷமாக இருக்கிறது. ஆயுசும் பூரணமாக இருக்கிறது அல்லவா? இருக்கிறது. கருவூர் தேவர் இழுத்தார் போல சொன்னார். ஏன் அப்படி சொல்கிறீர்கள் கருவூர் தேவரே? மத்திம வயதில் 45, 46 வயதில் ஒரு கண்டம் இருக்கும். அப்போது அருண்மொழி மரணமடையலாம் அல்லது துறவரம் பூணலாம். அருண்மொழி 45 வயதில் துறவரம் பூண்டு விடுவான் என்று நான் நினைக்கிறேன். உயிரோடு இருந்தால் போதுமானது. நெடுமூச்செறிந்து பிரம்மராயர் பேசினார். மறுபடியும் கருவூர் தேவரை நோக்கி கை கூப்பினார். உலர்ந்த துணிகள் வர கட்டி கொண்டார்.
நீங்கள் இன்று இரவு இங்கு தங்கிவிட்டு நன்கு தூங்கிவிட்டு நாளை காலை விடியும் நேரத்தில் அருண்மொழியோடு பயணப்பட்டு விடலாம். அருண்மொழிக்கு நான் சில விஷயங்களை சொல்லிக் கொடுத்திருக்கிறேன். அருண்மொழியின் வாழ்க்கை இனிதாகவே இருக்கும். அது பற்றி கவலைப்பட வேண்டாம். அரசரை நீங்கள் இருவரும் கண்ணின் மணி போல பாதுகாக்க வேண்டும் என்பது என்னுடைய விருப்பம். நீங்கள் நகர்ந்த பிறகு ஒரு நாள் கழித்து நானும் உங்களை தொடர்வேன். போவதற்கு முன்பு உங்கள் ஊரான அமன்குடிக்கு போய் அங்கு அம்பிகையை தரிசித்துவிட்டு அவளுக்கு பசியார அன்ன பலி கொடுத்துவிட்டு பிறகு உங்கள் பயணத்தை தொடருங்கள். நீங்கள் அரசரை சந்தித்த 2 நாட்களில் அரசர் இருக்குமிடத்திற்கு நானும் வந்துவிடுவேன். பிரம்மராயரே, இன்னும் ஒரு முக்கியமான விஷயம். இந்த பௌர்ணமிக்குள் ஒரு பெரிய அரச குடும்ப சாவு நிகழ இருக்கிறது. அநேகமாக அது செம்பியன் மாதேவியாக இருக்கலாம். அதற்கும் தயாராக இருங்கள். செம்பியன் மாதேவி தனக்கென்று ஒரு குழுவை எப்போதும் தயார் நிலையில் வைத்திருக்கிறார். அந்த குழு என்ன செய்யும் என்று தெரியவில்லை. அழுது அலம்பல் செய்து ஏதேனும் அபத்தமாக நடந்து கொள்ளப் போகிறது. அப்படி நடப்பதற்கு முன்பே அடக்கிவிடுங்கள். அங்கே வன்முறை காட்டவும் தயங்க வேண்டாம். கருவூர் தேவர் பிரம்மராயரின் கைப்பிடித்து தன் வீட்டிற்கு அழைத்து போனார். அருண்மொழி, வா என்று கட்டளையிட்டார். அருண்மொழியும் பின் தொடர்ந்தான். அவனது மனம் ஆடிக்கொண்டிருந்தது. மீதியை அடுத்த அத்தியாயத்தில் காணலாம்.